எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. இப்போ நான் பார்க்க போகிறது வந்து செடி அரசியலை பற்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வீட்டில் வாழை மரங்களும் முருங்கை மரங்களும் 4 பசு மாடும் 4 வெள்ளாடு இருந்தால் வீட்டு ஒருத்தரும் வேலைக்கு போகலாம். வீட்டில் செழுமையாக இருக்கும், பஞ்சமே ஏற்படலாம். ஒரு வாழை மரம் வாழைத்தார் விடும், வாழைத்தண்டு, வாழை இலை, ஒரு கிழங்கு ஜோடியாக வாழ வைக்கலாம். அப்புறம் வந்து முருங்கைக்கீரை, முருங்கைக்காய் சேல்ஸ் பண்ணலாம். பசுமாடு வந்து ஒரு நாளைக்கு 3 லிட்டர், 2 லிட்டர், 3 லிட்டர் பால், 4 லிட்டர் வரைக்கும் பால் கறக்கும். 2, 3, 4 ஆவரேஜாக பால் கறக்கும். வெள்ளாடுகள் ஒரு சீசன் 4 குட்டி போடலாம். அந்த மாதிரி இருக்கும். ஒரு வீடு கட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் 10 செடி வைக்கிற இடம் வைங்க. ஒரு மா, பலா, வாழை, தென்னை மரம், கொய்யா மரம், சீதாப்புளி மரம், இல்லைன்னா வந்து கொய்யா மரம், மாதுளை மரம், சப்போட்டா மரம், முந்திரி மரம் வச்சா அவ்வளோ பெரிய பொருளாதாரம். ஒரு எந்த அளவு நம்ம பழத்தை விரும்பி சாப்பிட்றோமோ அந்த அளவு செடி நடணும். பழம் இன்ட்ரெஸ்ட்டாக வாங்குறோம்ல, அது மாதிரி ஒரு வாழை மரமோ, செவ்வாழை, கற்பூரவள்ளி வாழை எல்லா தன்மையிலையும் உப்பு மண்ணிலலாம் அழகாக வளரும் வாழை, கற்பூரவள்ளி வாழை. அது மாதிரி விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, விவசாயிங்களை மதிங்க. இப்போ உழவர் பற்றி சிறப்பு திருவள்ளுவர் பார்த்தீங்கன்னா முக்கூடற் பள்ளு, உழவன் சொல்லி இடம்பெற்றவங்க நற்றிணை. முக்கூடற் திருமலை முருகன் பல்லில் நெல்லு வகை என்னாலும் பல்லு வகை எண்ண முடியாது. பல்லு அதாவது திருநெல்வேலி பாஷா பாடப்பட்ட நூல் முக்கூடற் பள்ளு. அதாவது பல்லர்களின் வாழ்க்கை வரலாறு கூட முக்கூடற் பள்ளு 17ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. அதேமாதிரி விவசாயத்துக்கு முக்கியத்துவம் இப்போ பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, தென்காசி, ராதாபுரம், வள்ளியூர், தேனி, திண்டுக்கல், வேடச்சந்தூர், ஒட்டன்சத்திரம், கன்னியாகுமரி, அப்புறம் இந்த நீலகிரி, கோயம்புத்தூர் வாழை விவசாயம் செழுமையாக இருக்குது. அதேமாதிரி வட மாவட்டத்தில் வாழை விவசாயம் செழுமையாக இருக்க மாட்டேங்குது. ஏன்னா செம்மண் இருக்குது. தென் மாவட்டத்தில் ராமநாதபுரம், சிவகங்கை செம்மண் இருந்தோம், அங்கே விவசாயம் பண்ண முடியல. அங்கே வந்து வறட்சி மாவட்டம் ஆயிடுச்சு ராமநாதபுரம், சிவகங்கையும். இப்போ நல்ல மழை பெய்யுது. வட மாவட்டம் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா எங்கள் மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் வெண்பாக்கம். நான் வேர்க்கடலை, கரும்பு, நெல் அது மாதிரி தான் பயிரிடுறாங்க. மக்காச்சோளம் லைட்டாக பயிரிடுறாங்க. கரூரில் மக்காச்சோளம் ஃபேமஸாக இருக்குது. இப்போ சென்னையில் 44 ஏரி மூடிட்டாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு ஒரு விவசாயங்களும் அழிஞ்சிட்டு வருது. பாகிஸ்தானில் உணவு பஞ்சம் வருது, பங்களாதேஷில் உணவு பஞ்சம் வருது, சீனாலே வேலைவாய்ப்பு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. இப்போ விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுத்தா, முக்கியத்துவம் கொடுத்தா நல்லா முன்னேறலாம். விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதாவது இந்தியாவில் போடப்பட்ட முதல் விவசாய கொள்கை 2000-ல் போட்டாங்க. புதிய விவசாய கொள்கை 2018. விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுத்த பெரும்பான்மை நாடு பார்த்தீங்கன்னா சீனா, ஜப்பான் சொல்லலாம். இப்போ பாருங்கள், இந்த கிழக்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை, நீலகிரி மாவட்டம் தொட்டப்பேட்டையில் ஒன்று சேருது. அதுமாதிரி கேரட் அதிகமாக விளையுது. எந்தெந்த மண்ணுக்கு என்னென்ன இதுவாக விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கூடிய சீக்கிரம் வர உணவு பஞ்சம் தடுத்து நிறுத்தலாம். வேளாண் பண்ணுறவங்க விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஏகப்பட்ட விவசாயம் இருக்காங்க. சென்னையிலேயே மாடி தோட்டத்தில் விவசாயம் பண்ணுறவங்க இருக்காங்க. அதுமாதிரி விவசாயத்துக்கு தனி மரியாதை கொடுங்க. விவசாயம் பண்ண பொண்ணு கொடுங்க. விவசாயிகளை சமத்துவம் மதிங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.